Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குலதெய்வம் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும், குலதெய்வம் ஆலயத்தில் பிரார்த்தனைகள் முடித்துவிட்டு வரும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த இரண்டு பெரும் முக்கிய விஷயங்களாக நாம இன்னைக்கு பார்ப்போம். குலதெய்வம் ஆலயத்திற்கு போகும் பொழுது நம் வீட்டில் சிறிய எளிய ஒரு பூஜை செய்துவிட்டு தான் நாம் கிளம்புவோம். சாதாரணமாக நம்ம வீட்டில் வந்து குலதெய்வ போட்டோ நம்ம வச்சிருப்போம். அதற்கு ஒரு நிவேதனமாக ஒரு சர்க்கரை பொங்கலோ ஒரு வெல்லம் கட்டி ஏதோ ஒன்று இனிப்பு கொடுத்து பூஜைகள் அனைத்தையும் செய்து நம்ம எத்தனை நபர்கள் போகின்றோமோ அத்தனை பேரும் அங்கே நின்று நன்றாக குலதெய்வத்தை வணங்கி கற்பூர ஆரத்தி காட்டி அடுத்த அத்தனை பேரும் சாமியை நன்றாக தொட்டு கண்களில் ஒற்றி கொண்டு அடுத்ததாக நம்மை வீட்டை விட்டு கிளம்புவோம். ஏன்னா வீட்டில் நம்ம கிளம்பும் போது கண்டிப்பாக பூஜை செய்து விட்டு தான் நாம் கிளம்ப வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக அந்த ஊர் எல்லைக்குள் ஊர் எல்லை தெய்வம் இருக்கும் இல்லையா, நம்ம வாழுகின்ற அந்த தெருவில் ஒரு எல்லை தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அங்கே ஒரு தேங்காய் கற்பூரம் காட்டி அந்த தேங்காயை உடைத்து விட்டு தான் நாம் செல்ல வேண்டும். எப்பொழுது நாம் குலதெய்வத்திற்கு சென்றாலும் அங்கே வாழும் எல்லை தெய்வத்திடம் சொல்லிவிட்டு நாம் போக வேண்டும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். நம்ம குலதெய்வத்துக்கு தானே போறோம் அப்படின்னா நம்ம நினைக்க கூடாது. அங்கே வாழுகின்ற தெய்வங்களையும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த எல்லை தெய்வத்திற்கு நாம சொன்னபடி செய்து கொள்ள வேண்டும். இப்படி குலதெய்வத்திற்கு போகும்போது அடுத்ததாக குலதெய்வத்தின் கோவிலுக்குள் சென்று விட்டாலோ ஒரு ஐந்து நபருக்கு கண்டிப்பாக அன்னதானம் வாங்கி கொடுக்க வேண்டும். ஏன்னா இது முக்கியமா நீங்க செய்யணும். அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதை நீங்க குலதெய்வம் ஆலயத்திற்கு போகும் பொழுது எப்படியாவது செய்திடுங்க. அந்த ஐந்து பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுத்துருங்க. வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்து தண்ணி முதல்ல வாங்கி கொடுத்துருங்க. அது அவங்க வயிறார சாப்பிட்றத நீங்க பாருங்க. அடுத்ததாக நாம குலதெய்வத்திற்கு போய் என்னென்ன செய்யணுமோ நம்ம அனைத்து விஷயங்களும் செய்து விட்டு சமயத்துல உங்களுக்கு உங்க குல வழக்கப்படி நீங்க பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு போடுறது, மொட்டை அடிப்பது, காது குத்துவது, ஆலயம் சுற்றி வருவது, அங்கே சூளங்களில் லெமன் சொருவுறது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. எப்படி எப்படி என்னென்ன செய்யணுமோ, ஏன்னா அது நம்முடைய குலதெய்வம், நம்ம இஷ்டப்படி நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், அங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. அனைத்தையும் செய்துவிட்டு நீங்க வரும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி சாதம் எடுத்துக்கோங்க. அது ஒயிட் ரைஸா தான் இருக்கணும் கண்டிப்பா. அப்போ நீங்க வீட்டுல இருந்து போகும்போதே ஒயிட் ரைஸ் எடுத்துக்கோங்க, அல்லது முடிஞ்சா அங்க ஹோட்டல்ல வாங்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி ஒயிட் சாதம், அதாவது வெள்ளை சாதம் எடுத்து அதில் எள்ளு கொஞ்சம் கலந்துக்கோங்க, வெல்லம் கொஞ்சம் கலந்துக்கோங்க. கலந்து ஒரு வாழை இலை விரித்து அங்கே ஒரு விருட்சம் அல்லது ஏதோ ஒரு இடம் அந்த குலதெய்வத்திற்கு வெளிப்புறத்துல கீழே விழாத அளவுக்கு அதுல கல்லெல்லாம் வச்சுட்டு அதுல வந்து திரும்பவும் நாம சொல்றோம், வெள்ளை சாதம், வெல்லம், எள், கொஞ்சமா எள் கலந்துக்கோங்க. நிறைய எள்ளு கலக்காதீங்க. அந்த எள் சாஸ்திரத்துக்காக எள்ளு கலந்துக்கோங்க.
இது அனைத்தையும் நன்றாக பிசைந்து நீங்க அங்க வச்சுட்டு நீங்க ஒரு கற்பூரம், அந்த உணவு முன்னாடி ஒரு கற்பூரம் ஏற்ற வேண்டும். இது எதற்காக அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா தெரியணும். இப்போ குலதெய்வம் அப்படின்னா அவங்க முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு முன்னோர்கள் தான் குலதெய்வமாக நம்ம வீட்டுல வருவாங்க. அப்போ அந்த முன்னோர்கள் அந்த குலதெய்வத்திற்கு அடிக்கடி வெளி பிரகாரங்கள்ல வந்து பார்த்துட்டு போவாங்க. அந்த குலதெய்வத்தை நம்முடைய முன்னோர்கள் அந்த குலதெய்வத்திற்கு கண்டிப்பாக வருவாங்க. அவங்க எப்படி வருவாங்கன்னா வெளி இடங்கள்ல இருந்து வருவாங்க. அதனால நீங்க அதை வச்சுட்டு, அதாவது இன்னைக்கு நம்ம குடும்பத்துல இருந்து இவங்கெல்லாம் வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு நம்ம நம்முடைய முன்னோர்களுக்கு சாட்சியாக நாம வைக்கிறது தான் அந்த வெல்லம், அந்த எள்ளு, அந்த சா வெள்ளை சாதம்ன்றது. அந்த வெள்ளை சாதம், எள்ளு, வெல்லம் இந்த மூன்றையும் கலந்து வச்சுட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி உங்க குடும்பத்தில் உள்ள நபர்கள் அத்தனை பேரும் அங்கே கும்பிட்டுட்டு தொட்டு கும்பிட்டுட்டு நீங்க வந்துருங்க. இதையும் நீங்க செய்யணும். அப்போ ஆலயத்திற்கு போகும்போது என்ன செய்ய வேண்டும், வரும்போது என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you.